வணக்கங்களே. கோமதி அம்மாவுடைய மகன் வெளியூரில் இருந்தான். அவனுக்கு கல்யாணமாகி புள்ளக்குட்டியெல்லாம் ஆகி போச்சு. அங்கேயே செட்டிலும் ஆகிட்டான். அதனால் அம்மாவை வந்து அடிக்கடி பார்க்கறதும் இல்லை. ஆனால் மாதம் மாதம் டானு மணி ஆர்டர் மாத்திரம் பண்ணி விட்டுருவான். டானு அஞ்சாம் தேதி ஆனால் ஆயிரம் ரூபாய் மணி ஆர்டரும் வந்துடும். அந்த ஏரியா போஸ்ட்மேனான அப்துல்லா தான் அதை கொண்டாந்து கொடுத்துட்டு கையெழுத்தும் வாங்கிட்டு போவார். அவரும் வயசானவர் தான். அடுத்த வருஷம் ரிட்டைர்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு இருந்தார். அந்த மணி ஆர்டர் பணத்தை கொடுத்துட்டு அதுக்கு கீழே கொஞ்சோண்டு இடம் இருக்கும். அதில் நான் நல்லா இருக்கேன் அம்மா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா, சீக்கிரமாக லீவு கிடைச்ச உடனே நான் வந்து உங்களை பார்க்குறேன், இப்படிக்கும் உங்கள் அன்பு மகன்னு அதில் அவன் எழுதியிருப்பான். அதை கிழிச்சி வாசிக்கையில் கொடுத்துட்டும் போவார் அப்துல்லா. கோமதிக்கு சரியாக கண்ணும் தெரியாது. அதை பார்க்குறப்பவும் கேட்குறப்பவும் மகனே நேரில் வந்து சொல்கிற மாதிரி சந்தோஷமாக இருக்கும் கோமதி அம்மாவுக்கு. அதுக்காகவே காலண்டரை கிழிச்சு பார்க்கும், எப்போ அஞ்சாம் தேதி வரும்னு. அப்துல்லா கையில் காசை கொடுக்கும்போது வாங்கிட்டு அவருக்கும் பத்து ரூபா கொடுக்கும் கோமதி அம்மா. அவரு வேணாமான்னு விடாது, நீயும் என் மகன் மாதிரி தான்பா, அவன் என்கிட்ட பேசுறது இல்லை, அவன் எழுதுனதை வாசிக்கும்போது உன்னோட வடிவத்தில் நான் என் மகனை தான் நான் பார்க்குறேன்னு சொல்லும். அவரால் தட்டவும் முடியாது. அது பாட்டுக்கு பணமும் வந்துட்டு இருந்துச்சு. கோமதி அம்மாவும் சந்தோஷமா வாங்கிட்டு பொழப்ப ஓட்டிக்கிட்டு இருந்துச்சு. திடீர்னு அந்த மாதம் பணம் வரலை. என்னன்னு கோமதி அம்மாவுக்கும் தெரியல. அப்துல்லா கிட்டையும் கேட்டுச்சு பணம் வரலையான்னு. அவர் சொன்னாரு வரலமான்னு. இதை கேட்டதுமே கோமதி அம்மாவுடைய கண்ணு கலங்கி போயிடுச்சு. என் மகனுக்கு என்ன ஆச்சோன்னு தெரியலையே, அதே நேரத்தில் அந்த காசை வச்சுதானே ஒருவேளை கஞ்சினாலும் என் பொழப்ப ஓட்டிக்கிட்டு இருந்தேன், அதுவும் நின்று போச்சுன்னா பட்டினி இல்லை தெருவில் கையேந்த வேண்டிய நிலைமைதான்னு கோமதி அழுதுச்சு. வயசு எண்பது ஆகி போனதால கண்ணும் சரியா தெரியாது. இதை அப்துல்லா கிட்ட சொல்லி புலம்பிச்சு. போய் நல்லா பாரியா, காசு வந்திருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே வீட்டுக்குள்ள போச்சு. ஆனால் அப்துல்லா சொன்னாரு, இன்னைக்கு வரல, ஆனால் நாளைக்கு வரலாம், ஏன்னா போஸ்ட் ஆஃபீஸு மூணு நாள் லீவு, நாளைக்கு பார்க்கலாம், கண்டிப்பாக வரும்னு சொன்னார். அடுத்த நாள் அப்துல்லா சந்தோஷமா வந்தார். வந்து அந்த காசையும் கொடுத்தாரு. அப்புறம் வழக்கம் போல அந்த மகன் எழுதுன எழுதின விஷயத்த வாசிச்சும் காமிச்சாரு. கையெழுத்து கேட்கல. உடனே என்ன கையெழுத்து வாங்காம போறீங்கன்னு கோமதி அம்மா கேட்ட உடனே, ஆமா ஆமா சந்தோஷத்துல மறந்துட்டேன்னு சொல்லி மறுபடியும் வந்து கையெழுத்து வாங்கிட்டு அப்புறமா போனாரு. அப்புறமா அதே போல டான் டானு மாசம் மாசம் அஞ்சாம் தேதி ஆனா வழக்கம் போல காசை கொண்டாந்து கொடுத்தாரு. பொழப்ப ஓட்டிக்கிட்டு இருந்துச்சு கோமதி அம்மா. திரும்பவும் பிரச்சனை, மணி ஆர்டர் வரல. அப்போ அப்துல்லா கிட்ட கோமதி அம்மா கேட்டுச்சு, என்ன பிரச்சனை, மணி ஆர்டர் வரலையான்னு, என் மகனுக்கு என்னாச்சுன்னு தெரியலையேன்னு அழுதுச்சு. மணி ஆர்டர் வருமா, கொஞ்சம் லேட் ஆகும்னு நினைக்கிறேன் அப்படின்னு அப்துல்லாவும் சொன்னார். சரி நாளைக்கு வருதா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி அம்மா எப்படியும் நாளைக்காவது வரும் அப்படின்னு நினச்சி மனசை தேத்திக்கிட்டு இருந்துச்சு.
கோமதி கையில் காசும் இல்லை, சாப்பாட்டுக்கும் வழியும் இல்லை. என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அப்துல்லாவும் சரியா பதில் சொல்ல மாட்டேன்றாரே. அப்போ ஒருத்தர் சொன்னாரு, எங்க ஊர்ல இப்படிதான் வந்த மணி ஆர்டர் பணத்தை அந்த ஊர் போஸ்ட்மேனே வாங்கின மாதிரியே கையெழுத்து போட்டுட்டு அவரே ஆட்டையை போட்டுட்டாரு, அவரே அமுக்கிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிச்சு சொன்னாரு. அப்புறமா சம்பந்தப்பட்ட அந்த ஆளு போஸ்ட் ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்த பின்னாடி தான் அந்த போஸ்ட்மேனே அலறி அடிச்சுக்கிட்டு வந்து அந்த பணத்தை கொடுத்துட்டு போனாருன்னு அந்த நபர் வந்து கோமதி அம்மா கிட்ட சொன்னார். கோமதிக்கு ஒரு மாதிரி ஆகி போச்சு. அப்துல்லா அப்படி செய்கிறவனான்னு சந்தேகமாக இருந்துச்சு. சந்தேகம் சரி, அவர்கிட்டே நம்ம கம்ப்ளைண்ட்டை பற்றி பேசி பார்ப்போமே அப்படின்னு சொல்லி அவர் முடிவு பண்ணாங்க. அவரும் என்ன சொல்கிறான்னு கவனிப்போன்னு அன்னைக்கு அப்துல்லா கிட்ட நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு இருக்கேன்னு சொல்லி பார்த்துச்சு. கோமதி அம்மா அப்படி சொன்னதுமே அவரும் அப்படியா, கம்ப்ளைண்ட் எங்கிட்டே கொடுங்க, நானே கொண்டு போய் சேர்த்துறேன்னு சொன்னார். இது என்னடா திருடங்கையிலேயே சாவியை கொடுக்கறது மாதிரி இருக்கேன்னு யோசனை வந்தாலும் கொடுத்து தான் பார்ப்போம்னு அவரை வச்சே எழுதி அவர் மூலமாகவே போஸ்ட் ஆஃபீஸுக்கு கொடுத்து விட்டுச்சு கோமதி அம்மா. ஒரு வாரமாச்சு, பதில் எதுவும் வரவே இல்லை. அப்போ கோமதி அம்மாவுக்கு சந்தேகம் வந்துச்சு, இவர் கொண்டு போய் கொடுத்தாரா இல்லையான்னு. சரி, நம்மளே நேரடியாகவே போஸ்ட் ஆஃபீஸுக்கு போய் கேட்டுடுவோம்னு முடிவு பண்ணி தட்டு தடுமாறி ஒரு வழியாக போய் சேர்ந்துடுச்சு. இதோட போதாத நேரம் அங்கே அப்துல்லாவே அங்கே இருந்தார். இதை பார்த்துட்டு, அம்மா நீங்கள் எதுக்குமா இங்கே எல்லாம் வரீங்க, எங்கிட்ட சொல்லப்படாதா, நான் பார்க்க மாட்டேன்னா சொன்னார். திருட்டு பயலா இருக்கானே, எப்படியெல்லாம் சமாளிக்கிறதுன்னு நினச்சிக்கிட்டு, ஒன்றும் இல்லைப்பா, மணி ஆர்டர் வராததுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் இல்லை, அதான் என்னாச்சுன்னு போஸ்ட் மாஸ்டரை பார்த்து கேட்கலான்னு வந்தேன்னு சொன்ன உடனே அப்துல்லாவுடைய முகம் மாறி போச்சு. உடனே அந்த கோமதி அம்மா நம்ம சந்தேகம் சரிதான் போல நினச்சிக்கிட்டு நேராக போஸ்ட் மாஸ்டர்கிட்டயே போய் கேட்டுச்சு, என் கம்ப்ளைண்ட் வந்துதான்னு. அதுக்கு அவர் சொன்னார், எந்த கம்ப்ளைண்ட்டும் அந்த மாதிரி ஒன்றும் வரலையம்மான்னு. என்ன சொல்கிறீங்க, நான் கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்து விட்டேனே, வரலையா அப்படின்னு சொல்லி கோமதி அம்மா கேட்டுச்சு. ஆமாம்மா, எந்த கம்ப்ளைண்ட்டும் வரல. சந்தேகம் அந்த கோமதி அம்மாவுக்கு உறுதியாயிடுச்சு. சரி, இப்போ நேரடியாகவே போஸ்ட் மாஸ்டர்கிட்டயே நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணுவோன்னு அப்துல்லா என்னுடைய மணி ஆர்டர் பணத்தை அமுக்கிட்டான்னு அந்த அம்மா கம்ப்ளைண்ட் பண்ணுச்சு. ஆனால் அவரோ செக் பண்ணி பார்த்துட்டு சொன்னார், கடந்த ஒன்றரை வருஷமாக உங்களுக்கு மணி ஆர்டர் எதுவுமே உங்களுக்கு வரலையம்மா, முன்னாடி வந்ததோட சரி, ஒன்றரை வருஷமாக உங்களுக்கு பணம் எதுவுமே வரலையே அப்படின்னு சொன்னார். இது கோமதி அம்மாவுக்கு அதிர்ச்சியாக இருந்துச்சு. அப்புறம் வரவே இல்லைன்னா வரவே இல்லைன்னு சொன்னதும் கோமதி அம்மாவுக்கு எங்கேயோ இடிச்சுது. என்னடா இது, இவர் வரவே இல்லைங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்துல்லா கிட்டவே கேட்டுருவோன்னு இவர் சொல்றது உண்மையான்னு கேட்டுச்சு. அவரும் ஆமாம்மா, அப்புறம் எப்படி இத்தனை நாளாக எனக்கு பணம் வந்துச்சு எனக்குன்னு கேட்டுச்சு அந்த கோமதி அம்மா. அப்போது அப்துல்லா சொன்னார், அம்மா போன வருஷம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, ஒரு தடவை பணம் வர லேட் ஆச்சுல்ல, நீங்கள் கூட மனசு நொந்து அழுதீங்க. நான் சொன்ன பேங்கு லீவு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்துடும், மூணு நாள் லீவு இருக்குது, நாளைக்கு கூட வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி அப்துல்லா கேட்டார்.
ஆமாம், நீ கூட போஸ்ட் ஆஃபீஸ் லீவுன்னு சொன்னீங்களே, ஆமாம் எனக்கு ஞாபகம் இருக்குது. ஆனால் அன்றைக்கி போஸ்ட் ஆஃபீஸ்லாம் லீவ் இல்லைம்மா, நான் தான் உங்ககிட்ட நான் பொய் சொன்னேன். அந்த மாதமே உங்களுக்கு பணம் வரலை. அதில் இருக்கிற நான் ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி என்ன ஏதுன்னு கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, உன்னுடைய மகனுக்கு ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சான், அதனால் ஆக்சிடெண்ட்டில் சிக்கி அவர் முடியாமல் இருக்கிறதால ரொம்ப சிக்கலில் இருக்கிறதாவும் இப்போதைக்கு பணம் அனுப்புகிற சூழ்நிலையில் அவர் இல்லைன்னு சொன்னார். உங்கள் நிலைமையை பார்த்தா எனக்கு பாவமாக இருந்துச்சு. அதனால் நான் தான் என்னுடைய பணத்தை மணி ஆர்டரில் வந்து கொடுத்தேன். மாதம் மாதம் உங்களுக்குன்னு மணி ஆர்டரை வந்ததாகவும் அதில் உங்களை பற்றி உங்கள் மகன் விசாரிக்கிற மாதிரி நானே பொய்யா சொல்லிட்டு அந்த காசையும் கொடுத்துட்டு வரேம்மான்னு சொன்னார். எங்கள் அம்மா செத்து போயிருச்சு, பல வருஷம் ஆயிடுச்சு, அவங்களுக்கு கொடுக்கறதா நினச்சி தான் நான் உங்களுக்கு கொடுத்தேன்னு அவர் சொன்னார். இந்த மாதம் என்னுடைய மனைவிக்கு உடம்பு சரியில்லை, அதனால் கொஞ்சம் மருத்துவ செலவு ஆகிப்போச்சு, எனக்கு கொஞ்சம் பண தட்டுப்பாடும் அதனால் ஆகிப்போச்சு, அதனால தான் அம்மா லேட் ஆயிடுச்சு, நாளைக்கு வந்து கொடுத்துறேன் அம்மான்னு கண் கலங்கினாரு. கோமதி அம்மா அவரை கட்டி பிடிச்சி அழுதுடுச்சு. என் மகனே, அதனால் அதுக்கு மேலே பேசவே முடியல, கண்ணீர் தார தாரையாக வளைஞ்சுது. உன்னை போய் நான் சந்தேகப்பட்டுட்டேனே, எனக்கு சாமி நல்ல கதியே கொடுக்காது, என் என்ன மன்னிச்சிரியான்னு காலில் விழ போச்சு. அதை தாங்கி பிடிச்சி அப்துல்லா சொன்னார், வயசானவங்க காலில் நாம் விழலாம், ஆனால் எந்த சமயத்திலுமே அவங்க நம்ம காலில் விழக்கூடாது, அது பெரிய பாவம், வேணாமான்னு கண் கலங்கினாரு. பார்த்துட்டு இருந்த போஸ்ட் மாஸ்டரும் அடுத்த மாசத்துல இருந்து கொஞ்சம் நானும் பணம் தரேன், உன்னுடைய சிரமத்தை குறைக்க அப்படின்னு சொன்னார். இப்படி ஒரு நெகிழ்ச்சியான ஒரு சம்பவம் போஸ்ட் ஆஃபீஸில் நடந்திருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.